இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. டெய்லி idly தோசையா அப்படின்ட்டு போர் அடிக்காமல் அந்த இட்லியிலையும் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களும் சரி வீட்டில் உள்ளவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் வச்சு உள்ள ஸ்டஃப் பண்ணி அருமையான Stuffed idli பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட், விருப்பப்பட்ட காய்கறிகள் நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். இதை முதல்ல வேக வச்சு எடுத்துருவோம். ஸோ நமக்கு ஒரு ரெண்டு விசிலில் கேரட்டும் சரி பச்சை பட்டாணியும் சரி வெந்துடும். ஸோ அதை மட்டும் எடுத்துட்டு அந்த ரேக்கை எடுத்துருவோம். கீழே வந்து நமக்கு பொட்டேட்டோ வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதில் வந்து விருப்பப்பட்ட காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி போடுறதை விட மேஷ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பாயில் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும். ஸோ ரெண்டு விசில் திரும்ப வச்சுருக்கேன். இப்போ இதை தாளிக்க போகிறோம். எப்படின்னா தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் புடீஸாக நறுக்கி போடுங்க. அது மாதிரி கருவேப்பிலை நல்லா கட் பண்ணி போ சேர்த்துங்க. ஸோ இது கூட நீட்டமாக இப்போ சாரி பொடிசாக நறுக்கி வச்சுருந்த பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி இதெல்லாமே நம்ம மேஷ் பண்ணி வச்சுப்போம். எவ்வளவுக்கு உங்களுக்கு உருளைக்கிழங்கு தேவையோ தோல் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு காய்கறி கலவைகளையும் இதோடு சேர்த்து தேவையான அளவுக்கும் உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. ஸோ இது முழுசு முழுசாக இருக்கிறத விட நல்லா மேஷ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ஆனால் கொஞ்சம் நல்லா கட்லெட்டுக்கு நம்ம பதம் வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். இது காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு பண்ண முடிஞ்சாலும் சரி, லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதா இருந்தால் சில ஸ்கூலில் எல்லாம் வந்து டிஃபன் கொடுத்து விடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். idly தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இதில் நார்மலான idly நம்ம மாவு கலைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இல்லாமலும் ரொம்ப திக்காக இல்லாமலும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு ஒரு கால் கரண்டி அளவுக்கு, ரொம்ப நிறைய மாவை உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே ஊற்றினோம்னா நமக்கு வந்து நிறைய ரொம்ப குண்டாக இருக்கும் idly. ஸோ அதுக்கு மேலே நம்ம கட்லெட் மாதிரி தட்டி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு கலவையை அதுக்குள்ளே வச்சிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இந்த விருப்பப்பட்ட காய்கறிகள் நம்ம எல்லாமே செஞ்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால ஸோ இதோட சத்துக்கள் முழுசாக கிடச்சிடும். ஒரு ரெண்டு மூணு idly சாப்பிட்டாலே நல்லா ஹெவியாக இருக்கும் நமக்கு.
அதுக்கு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பரவாயில்ல, நமக்கு idly ஊற்றிட்டு idly தட்டில் நம்ம வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிஷங்கள் idly வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். idly குக்கரில் வேக வச்சுட்டு ஸோ நமக்கு ஆவி வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. அப்படின்னா கரெக்டாக வெந்திருக்கும். ஸோ இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே உடனே எடுத்திங்கன்னா கீழே வந்து ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நமக்கு ஒட்டாமல் வரும். ஸோ சுவையான சத்தான idly நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக ஒரு idly ரெண்டு idly நீங்கள் கொடுத்து விட்டால் கூட போதும், அவங்க வந்து ஏதோ தொட்டுக்க கூட தேவையில்லை, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்ல மெது மெதுன்னு அருமையான Stuffed idli ரெடி. ஸோ இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.